வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் ஃபோர் பொது தமிழ்ல புதிய Syllabus பேட்டர்ன்ல வந்து ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரைக்கும் புதிய தமிழ் புத்தகத்துல எதெல்லாம் படிக்கணுமோ அதை மட்டும் ஒருங்கிணைச்சு எழுபது பக்கத்துக்கு சூப்பரான ஒரு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் இந்த நோட்ஸோட ஒர்த்தபிள் பாருங்களேன். ஒரு உதாரணத்துக்கு இப்போ சிக்ஸ்த் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Syllabus எடுத்துக்கிட்டா ஒரு மொழி ஒரு பொருள் பன்மொழி, அப்புறம் வந்து இரு பொருள் குறித்த சொற்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிக்ஸ்த் புக்கில் இரு பொருள் தருகன்னு சொல்லிட்டு இயல் எட்டுலையும் ஒன்பதுலையும் இருக்குது. அதில் இப்போ ஆறுனா நதி எண்ணு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ திங்கள்னா கிழமை மாதம் நிலவு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓடுனா அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ இது இப்படி புக்கில் இருக்கா, இது நம்ம Syllabusல இருக்கு. இதில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்றதுக்கு இப்போ பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே எக்ஸாம்ல ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ஜஸ்ட் அது ஒரு உங்களுக்கு மாடலுக்கு வச்சிருக்கேன், சரிங்களா? இங்க பாருங்க, பதினஞ்சாவது கேள்வியா இரு பொருள் தருக ஆறுனா என்ன, அதே மாதிரி ஐம்பத்தி மூணாவது கேள்வியா இரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு திங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பாருங்க, புக்ல இருந்து அப்படியே டைரக்டா கேட்டிருக்காங்க. அதுக்கு எப்படி ஆப்ஷன் வச்சிருக்காங்க அப்படின்றத இங்கே நீங்க பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி படிச்சுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் புதிய தலைப்பு, கரெக்டுங்களா? ஸோ இதே மாதிரி தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், புதிய தலைப்பு எல்லாத்துக்குமே கூடவே நான் என்ன பண்ணியிருக்கேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? அதனால தான் எழுபது பக்கம். இதை நீங்கள் பிரிண்ட்லாம் எடுக்கணும், ஜஸ்ட்டு வச்சுக்கிட்டு ரீட் பண்ணாவே போதும். எளிமையான நோட்ஸ் தான், சரிங்களா? இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோ எண்டில் சொல்லிடுறேன். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும், சரிங்களா? ஸோ இப்போ முதல் வந்து ஃபர்ஸ்ட் பேஜில் Syllabus கொடுத்துருக்கேன். இதில் எதெல்லாம் கவர் ஆகுது, சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து இந்த மூணு புக்கில் புது Syllabusல எதெல்லாம் கவர் ஆகுது அப்படின்னு கேட்டால், ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன்ல இலக்கணம் சொல்லியிருப்பாங்க. அதுல பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, கரெக்டா? மேஜர் அந்த மேஜரான பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக சிக்ஸ்த்ல இருந்து எயித்துக்குள்ளேயே கவர் ஆயிடுதுங்க. நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் நைன்த்து டென்த்து லெவல்த்து டுவெல்த்துலாம் அவ்வளோவா கிடையாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக சிக்ஸ்த்லேருந்து எயித்துக்குள்ளவே இந்த பிரித்து எழுதுக கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் இணை எழுத்து அறிதல், சுட்டெழுத்து, அதுக்கப்புறம் வினா எழுத்து, இது மூணுமே சிக்ஸ்த் புக்கில் மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயுமே கிடையாது, சரிங்களா? அங்கங்கே அதுக்கான டெஃபினேஷன் எடுத்துக்காட்டுலாம் இருக்குது. ஆனால் டெஃபினேஷன் சிக்ஸ்த் புக்கில் இருக்குது, எடுத்துக்காட்டு என்னவோ செவன்த் எயித்தில் கூட இருக்கு, சரிங்களா? ஓகே. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வேர் சொல் உங்களுக்கே தெரியும். வேர் சொல் எல்லா புக் பேக்லையும் இருக்கும். அயர் சொல்லும் அதே மாதிரி புக் பேக்கில் இருக்கு, சரிங்களா? ஸோ அப்போ யூனிட் ஒன்ல பொறுத்த வரைக்கும் இந்த தலைப்பு மட்டும்தான் கவர் ஆகுதுங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தது.
யூனிட் பார்த்தீங்கன்னா எதிர்சொல் எடுத்து எழுதல். எதிர்சொல் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்குமே அங்கங்கே புக் பேக்கில் இருக்குது, அதில் இது வந்துடுது. அதுக்கப்புறம் இந்த ஓரெழுத்து ஒரு மொழி, இது வந்து செவன்த் புக்கில் மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயும் கிடையாது. இதில் இருக்கிற எடுத்துக்காட்டு படிச்சாவே போதும். அதுக்கப்புறம் இந்த ஒரு பொருள் தரும் பல சொற்கள், இது சிக்ஸ்த்தில் இருக்குது, செவன்த் இருக்குது, எயித்து இருக்கு. ஏன் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்குமே சொல் பொருளுக்குள்ளவே இது இருக்குதுங்க. சொல்லுக்கு பொருள் ஒன்னே ஒன்று கொடுத்துருந்தா அது சொல் பொருள். ஒரு சொல் கொடுத்துட்டு ரெண்டு மூணு சொற்கள் கொடுத்துருந்தாங்கன்னா அதுதான் ஒரு சொல், பல ஒரு சொல்லை வச்சுட்டு பல இது உருவாக்குறது, சரிங்களா? பல சொல்லை உருவாக்குறது, புரியுதுங்களா? அது நான் புக் பேக்ல இருக்குது, ஓகேவா? அதை நாங்கள் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சொல் பொருள் சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்கும் நான் எடுத்து கொடுத்துட்டேன். சொல் பொருள் அது இயல் வைஸா. இது வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்குமே சொல் பொருள் இருக்கு, சரிங்களா? ரைட்டு, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் வந்து இந்த ஊரும் பெயரும் மருவி எழுதுக அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் புக்கில் இருக்குது, ப்ளஸ் டென்த்து புக்கில் இருக்குது, ஓகேவா? ஸோ செவன்த் புக்கில் இருக்கிறத கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த பிழை திருத்தத்தில் ஓர் ஓர் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுவும் செவன்த் புக்கில் இருக்குதுங்க, ஓகேவா? இவ்வளோதான், மீதி எல்லாம் இல்லை, மீதெல்லாம் ஹையர் ஸ்டடியில் இருக்கும், லெவல்த்து டுவெல்த்தில் இருக்கும், சரிங்களா? அதுக்கு அடுத்தது இயல் மூணு எடுத்துக்கிட்டே, சாரி யூனிட் மூணு எடுத்துக்கிட்டா எழுதும் திறன் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொற்களை ஒழுங்குபடுத்துதல் தொடர், இந்த சொற்களை ஒழுங்குபடுத்துதல் பொறுத்த வரைக்கும் ஒரு புக்கில் இருக்காது, எல்லா புக்லையுமே இருக்கும். ஏன் ஒரு பர்டிகுலர் லைன் எங்கே வேணாலும் பேஜில் ஒரு லைனை எடுத்து அந்த வார்த்தையை மாற்றி மாற்றி போட்டுட்டு அதை ஒழுங்காக எழுத சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் இருக்காது. இதே தொடர் வகைகள் எடுத்துக்கிட்டால் நமக்கு எயித்து புக்லேயும் நைன்த்து புக்கில் மட்டும்தான் இருக்குது, டென்த்து ஓல்டு புக்கில் இருக்குது, வேற எங்கேயுமே இல்லை. ஆனால் இந்த தொடர் வகைகள் பொறுத்த வரைக்கும் இந்த தன்வினை, பிறவினை, செய்வினை, செயல்பாட்டு வினை, அதில் கண்டிப்பாக ரெண்டு அல்லது மூணு கொஸ்டின் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. சம்டைம் நாலு கூட கேட்பாங்க. அதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதில் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க, இதுல இருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம், சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக அங்கே பாருங்களேன், உயர்திணை அற்றிணை, இது வந்து செவன்த் புக்கில் இருக்குதுங்க, சரிங்களா? வேற எங்கேயுமே அவ்வளோவா இல்லை. ஆனால் இதுவும் வந்து புக் பேக்கில் இருக்கிற டாபிக் தான், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இளமை பெயர், ஒளி மரபு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வினை மரபு, தொகை மரபு, இதெல்லாம் எழுத்து புக்கில் இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த நிறுத்தல் குறியீடு அப்படின்றதும் எயித்து புக்கில் இருக்குது, ப்ளஸ் லெவல்த்து புக்கில் இருக்குது. ஸோ எயித்து புக்கிலே மேஜராக கவர் ஆயிடுது இந்த தலைப்பு எல்லாமே, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலை சொற்கள்ல பத்து கேள்வி கேட்போம்னு சொல்லிட்டு யூனிட் ஃபோர்ல வச்சிருக்காங்க. இதுல இந்த உதாரணமா அந்த சர்ச் இன்ஜின், தேடுபொறி, வலசை, மைக்ரேஷன், ஒவ்வாமை, அலர்ஜி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மரபணு, ஜீனு, கடல் மைல், நாட்டிக்கல் மைல் அப்படின்னு கொடுத்துருக்காங்களே எடுத்துக்காட்டு. இந்த எடுத்துக்காட்டுல மேஜராகவே நமக்கு என்ன இருக்குன்னு பார்த்தோன்னா சிக்ஸ்த்துலேருந்து எயித்துக்குள்ளேயே கவர் ஆயிடுதுங்க. அவங்க கொடுத்த எடுத்துக்காட்டே இங்கே பாருங்களேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ்த்து புக்கில் வந்து பார்த்தா நாற்பத்தி ஏழாவது பேஜ் நம்பர் எடுத்துங்க, பருவம் ஒன்றில் அதில் இந்த வலசை மைக்ரேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதே சிக்ஸ்த்து புக்கில் டேம் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் இன்ஜின்னா தேடுபடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க இருபத்தி மூணாவது பேஜ் நம்பரில். ரெண்டு கொஸ்டின் சிக்ஸ்த்து புக்கில் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து எயித்து புக் எடுத்துக்கிட்டிங்கன்னா எயித்து புக்கில் ஒரே புக்கு இல்லையா? ஸோ அதில் பாருங்க, மரபணுவும் ஒவ்வாமை ஜீனோ அலர்ஜியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இதுலேருந்தே கொடுத்துருக்காங்க, பக்கத்தில் பக்கத்துலேயே அறுபத்தெட்டாவது பேஜ் நம்பர்ல இருக்கும். சரிங்களா? இந்த நாட்டிக்கல் மைல் மட்டும்தான் நைன்த்து புக்கில் போகுது, மீதி அவங்க எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அப்போ எடுத்துக்காட்டில் இருக்கிற நாலு அஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான் நைன்த்து புக்கு போகுது, மீதி எல்லாமே நமக்கு சிக்ஸ்த்துலேருந்து எயித்துக்குள்ளவே அடங்கத்தால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலை சொற்களில் மினிமம் ஒரு ஐந்து கேள்வியாவது சிக்ஸ்த்துலேருந்து எயித்துக்குள்ளே இருக்கிறதுல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புரியுதா நான் சொல்கிறது? ஏன்னா எடுத்துக்காட்டு எயித்துக்குள்ளேயே அடங்கிடுது, அதனால தான் சொல்கிறேன் இந்த சிலபஸில் கொடுத்துருக்கிற எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டு ஓகேவா? புரியுதா நான் என்ன சொல்கிறேனே? சூப்பருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோதான். இதில் வந்து பார்த்தீங்களா செவன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இலக்க இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதை இதில் நான் சேர்க்கல, ஏன்னா அதுக்கு தனி நோட்ஸாகவே நம்ம கொடுத்துடலாம். ஓகேவா? இப்போ சுரதான் சாரி உஎஸ்ஆன்னு எடுத்துக்கிட்டா உஎஸ்ஆ வந்து சிக்ஸ்த்தில் இருக்காரு, லெவல்த்தில் இருக்காது. அதெல்லாம் சேர்த்து அந்த யூனிட்டை மட்டும் தனி நோட்ஸ் கொடுத்துறேன், இதில் வைக்கல. ஓகேங்களா? ஸோ சிலபஸில் இருக்கிற யூனிட் செவன் இதில் சேரல, மீதி எல்லாமே இதுக்குள்ள அடங்கிடுச்சு. ஓகேங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? பாருங்க, எல்லாமே ப்ரூஃப் தான் கொடுத்து வச்சிருக்கேன். சரிங்களா? இதில் பாருங்க, பிரித்து எழுதுக பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்தில் எண்பத்தஞ்சு இருக்குது, செவன்த்தில் அறுபத்தஞ்சு இருக்குது, எயித்தில் ஐம்பத்தேழு இருக்குது, மொத்தம் இரநூத்தி ஏழு இருக்குது. சரிங்களா? கிட்டத்தட்ட நமக்கு மொத்தம் ஒரு ஐநூறு தான் இருக்கும். அதில் இதுவே இவ்வளோ வந்துருச்சு. அடுத்தது சொல் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் தொண்ணூத்தொன்று இருக்குது, செவன்த்தில் நூற்றி இருபத்தஞ்சு இருக்குது, எயித்தில் நூற்றி பதினாலு இருக்குது, ஆக மொத்தம் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் கலை சொற்கள், கலை சொற்கள் தான் முக்கியம்னு சொன்னேன் இல்லையா, அது பாருங்க சிக்ஸ்த்தில் அறுபத்தி ரெண்டு, செவன்த்தில் எழுபத்தி நாலு, எயித்தில் அறுபத்தெட்டு, மொத்தம் இரநூத்தி நாலு கலை சொற்கள் இருக்கு. இப்போ இந்த தலைப்புகள் மட்டும் நீங்க மேஜரா படிச்சுட்டா சாலிடா மினிமம் அஞ்சு கொஸ்டின் கன்ஃபார்ம்ங்க. நான் இந்த மூணு தலைப்புக்கு சொல்றேன். இந்த சிக்ஸ்த்லேருந்து எயித்துக்குள்ள பிரித்தெழுதல், சேர்த்தெழுதல், சொல் பொருள், கலை சொற்கள், இதை படிங்களேன், அஞ்சு கொஸ்டின் மினிமம் கன்ஃபார்மாக வரும். சரிங்களா? இந்த நோட்ஸுக்கு சொல்ல அந்த தலைப்பை சொல்கிறேன். அப்படியே வந்தீங்கன்னா இப்போ சிக்ஸ்த்து புக்கு ஸ்டார்ட் ஆகிடும். சிக்ஸ்த்து புக்கு ஸ்டார்ட் ஆனோடனே அதில் வந்து பாருங்க ஒவ்வொரு விஷயமா தெளிவாக எடுத்து எடுத்து கொடுத்து வச்சிருக்கோம். ஸோ அதை பார்த்துங்க. கீழே வந்தீங்கன்னா வந்து பாருங்க, இதில் வந்து இப்போ அகர வரிசைன்னு எடுத்துக்கிட்டா அகர வரிசை இயல் ஆறு ஏழு எட்டுல இருக்கு, ஒன்பதுல இருக்கு. சரிங்களா? மொத்தம் இத்தனை இருக்கோ அதை கொடுத்துட்டோம். அதுக்கு ரிலேட்டடாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் ரெண்டு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, அதையும் வச்சிருப்போம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இது வச்சிருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ கலைச்சொற்கள் எடுத்துக்கிட்டா நம்ம கலைச்சொற்கள்ல சிலபஸ்ல வந்து பாருங்களேன் நிறைய தலைப்புகள் கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இப்போ கல்வியா, கல்வி சார்ந்து எங்கே இருக்குது, அதாவது சிக்ஸ்த் புக்கில். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா இப்போ கலை கலைச்சொற்கள்ல இயல் ஒன்றுல எத்தனை இருக்குது கலைச்சொல் பார்த்தோன்னா ஒரு பத்து இருக்குதுங்க. இந்த பத்தும் எதை சார்ந்து இருக்குன்னா தகவல் தொழில்நுட்பத்தை சார்ந்து இருக்கு. தகவல் தொழில்நுட்பம் சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ நான் அப்படியே கலைச்சொற்கள் எடுத்து கொடுக்கல, அது வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ்ல என்ன தலைப்புக்கு கீழே வருதோ அதை நாங்கள் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ நான் இயல் ரெண்டு எடுத்துக்கிறேன். இயல் ரெண்டு எடுத்துக்கிட்டா இது வந்து புவியியல் சார்ந்ததா இருக்கு. சரிங்களா? ஸோ அப்போ புவியியல் நமக்கு சிலபஸ்ல இருக்கான்னு கேட்டா இது பாருங்க, புவியியல் வந்து நம்ம சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்களா, கலைச்சொற்கள்ல புவியியல் சார்ந்தது. ஓகேவா? இப்போ உங்களுக்கு தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இயல் நாலுன்னு எடுத்துக்கிட்டா இப்போ கல்வினா எஜுகேஷனு, தொடக்க கல்வி, பிரைமரி ஸ்கூல் இப்படிலாம் கொடுத்துருக்காங்களா? அப்போ இது எதை சார்ந்து வருதுன்னா கல்வியை சார்ந்து வருது. கல்வி நம்ம சிலபஸ்ல இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ அதை தான் ஹைலைட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அப்போ கலை சொற்களை நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா சிலபஸுக்கு தகுந்த மாதிரி என்ன தலைப்பு கீழே வருதுன்றத ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்கறதால கண்டிப்பா ரொம்ப ஈஸியா இருக்கும். கட்ட கட்ட கடன்னு படிச்சு முடிச்சிடலாம். சரிங்களா? பிறமொழி சொற்கள் இருக்குது, அதே கொடுத்தாச்சு. அப்புறம் சொல் பொருள் இயல் வைஸாவே கொடுத்துருக்கோம். இந்த இயல் வைஸா இங்க பாருங்க, நான் ஒரு விஷயம் அப்ப சொல்லும் போது சொல்லியிருந்தேன். இந்த பாருங்களேன், ஒன்றும் இல்லை, இப்ப தொன்மை அப்படின்றது பழ பழமைன்னு வச்சுக்கோங்க, இது ஒரு சொல் பொருள். ஆனா அதுக்கு கீழே பாருங்களேன், இந்த மா அப்படின்றதுக்கு எத்தனை இது இருக்குது பாருங்க. இது ஒரு சொல் ஓரெழுத்துன்னு வந்துடும். இதே மாதிரி இப்போ ஒரு இதுல பார்த்தீங்கன்னா மாவுக்கு பதிலாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு அதுக்கு அர்த்தம் பல வார்த்தை இருக்கும். அதுதான் ஒரு சொல் பழமொழி அப்படின்னு சொல்றது. புரியுதுங்களா? ஸோ அதெல்லாமே நாங்கள் எடுத்து எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ இதில் கூட பாருங்க, கடலை சார்ந்த சொல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இருக்குது. அப்போ இது க கடலை சார்ந்து சொல்னா ஒரு சொல் பல மொழியாக மாறிடுது. ஓகேவா? புரியுதுங்களா? பல சொல்லா மாறிடுது. ஓகேங்களா? ஓகே, சூப்பர். அவ்வளோதாங்க, அவ்வளோதான். இப்படிதான் இருக்குது. சரிங்களா? பிரித்து எழுதி கொடுத்துருக்கோம். பிரித்து எழுதுல இயல் வைஸாவே பிரித்து கொடுத்தாச்சு. சரிங்களா? ஏதாவது உங்களுக்கு புக்கில் மாறி வந்திருந்து இல்லை நாங்கள் தப்பாக கொடுத்துருந்தா அதுக்கு நான் அடிஷ்னலாக எங்கள் டிஎன்பிஎஸ்சி ஒரிஜினல் கொஷினை கனெக்ட் பண்ணிட்டுருப்பேன். டிஎன்பிஎஸ்சி ஒரிஜினல் கொஷினில் என்ன ஆன்சர் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே வச்சிருப்பேன். சரிங்களா? அதுவும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் எதிர் சொல், அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ இணை எழுத்துன்னு சொன்னேன் இல்லையா, இணை எழுத்து சிக்ஸ்த்து புக்கில் இருக்கிறத ஷார்ட் நோட்ஸாக கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ அதே மாதிரி இந்த ஷார்ட் நோட்ஸாக கொடுத்தது மட்டும் இல்லை, இணை எழுத்துன்றது இது ஒரு புதிய தலைப்பு. புதிய தலைப்பு அப்படின்றதுக்காக அதுக்கு ரிலேட்டடாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எஸ்ஏ எக்ஸாமில் கேட்டிருக்காங்க.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, Madras high court exam, TET paper ஒன்று, டெட் பேப்பர் ரெண்டு, இதெல்லாம் கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டின்லாம் உங்களுக்கு சேர்த்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஓவராலாக பாருங்க, சிக்ஸ்த்து முடிஞ்சிருச்சா, செவன்த் இதே மாதிரி தான் நான் வந்து ஒரு எழுபது பக்கத்துக்கு எடுத்திருக்கேன். இதெல்லாம் பிரிண்ட் போட்டு காஸ்ட் வேஸ்ட் பண்ணாதீங்க, மொபைல்லே படிக்கிற மாதிரி தான் ஃபேஸ் விட்டு கொடுத்துருக்கோம். பாருங்க, இதிலே கூட எடுத்துங்களேன், இந்த பக்கம் எல்லாமே பாருங்க சும்மா காலியாக இருக்குது. அழகாக மொபைலில் படிக்கலாம், லேப்டாப்பில் படிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் அப்படி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. இப்போ இது ஓகே அப்படின்னா நாங்கள் நெக்ஸ்ட்டு வந்து நைன்த்து டென்த்து புக்கில் எதெல்லாம் படிக்கணும் அதை மட்டும் செலக்ட் பண்ணி கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு லெவல்த்து டுவெல்த்தில் இந்த மூணு மூணு செட்டு படிச்சிட்டாவே போதும் கிட்டத்தட்ட. ஏன்னா யூனிட் செவன் புது சிலபஸ் இருக்கிறதுக்கு தனி நோட்ஸாகவே கொடுத்துறேன் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும், அது ஓகேவா? மீதிக்கு இந்த மாதிரி மூணு செட்டு நோட்ஸ் எடுத்து படிச்சிட்டாவே கிட்டத்தட்ட போதுங்க குரூப் ஃபோருக்கு. ரைட்டுங்களா? புரியுதுங்களா தெளிவா? சூப்பருங்க. சரி, இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் இருக்கும், ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின்ட் ஆகிடுங்க. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் கேள்விகள் பொது தமிழ் பொது அறிவில் இருந்து புது book previous year question plus புது சிலபஸ் பேட்டர்னில் டெஸ்ட்டாக வச்சுட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு நூற்றி முப்பது கொஸ்டின். ஸோ அந்த டெஸ்ட்டெல்லாம் நீங்கள் எழுதணும்னா Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கணும். சரிங்களா? அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க் இருக்கும். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதியிருப்பேன், அங்கே ஒரு பிடிஎஃப்னு இருக்கும், அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். அங்கே நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கே டைமர் ஓடும், பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். மறக்காம இந்த நோட்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லுங்க. ஸோ இதில் ஏதாவது நான் கொஞ்சம் விட்டு இருந்தாவோ இல்லை மாடிஃபை பண்ணனாவோ அதை நான் தனியாக உங்களுக்கு செப்பரேட்டடாக ஒரு P D F ரெடி பண்ணி தரேன். மேபி ஏதாவது விட்டு இருந்தா இல்லை தப்பாக இருக்குது அப்படின்னா அது நான் தனியாக கொடுத்துறேன். மோஸ்ட்லி பர்ஃபெக்டாக இருக்கும், விட்டு இருந்தால் தான் நான் அதை தனியாக சேர்க்கணும். சரிங்களா? எதுவுமே ஏன்னா புக்கில் இருக்கிறத அப்படியே எடுத்து கொடுக்குறோம், இதில் என்ன தப்பு வரப்போகுது? சரிங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.